அம்மா,
ஏமா
எங்கம்மா போனீங்க?
ஏமா?
இவ்வளவு நேரம் உங்களை காணாங்கன்னு தேடிக்கிட்டே வந்தேன். எங்க போனீங்க?
அட ஏன் சொல்ற, பக்கத்து வீட்டு பர்வதம் இருக்கிறல்ல, அவ எங்க எங்கேயோ டூர் போயிருந்தாளா.
ஆமா, சரி.
அந்த வேலூர் கோட்டை பத்தி அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கிற, அதை கேட்டுக்கிட்டு இருந்துட்டு வந்த.
அப்படியா?
ஆமா, அப்படி அந்த அதிசயம் இந்த அதிசயம்னு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாளா, அதை போய் கேட்டுக்கிட்டு வந்தேன்.
ஏன் அந்த அக்கா கோட்டையே பார்த்தது இல்லையாக்கா?
பார்த்ததுல பார்த்தா பார்த்து வந்து என்கிட்ட அப்படி சொன்னா.
ஏன் நாங்க வாக்காத கோட்டையா? எங்க ஐயன் கட்டாத கோட்டையா? நீங்க கூட கோட்டை பார்த்தது இல்லையாக்கா?
இல்லையா, நானும் இன்ன வரலும் பார்த்தே கிடையாது.
ஏமா எத்தனை கோட்டை பார்த்துருக்கோம், நீங்க கோட்டையே பார்த்தது இல்லைங்கிறீங்க.
நானும் இன்ன வரலும் ஒண்ணு கூட பார்க்கவே இல்லை சாமி.
அப்ப இருங்க காட்டுறேன், நான் கோட்டையை காட்டுறேன் பாருங்க.
தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியும், இருங்க, இங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, நான் கோட்டையை காட்டுறேன் பாருங்க.
சரி.
பாருங்க, ஒரு கோட்டைக்கு ரெண்டு கோட்டை கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி சூப்பரா நொங்கெல்லாம் வெட்டி போட்டு இப்படி குடிச்சோம், அவ்வளவு சூப்பரா இருக்கு கோட்டை. என்னமோ பிரமாதமா சொல்றீங்க. எங்க ஐயன் கட்டாத கோட்டையா? எப்படி அழகா கட்டியிருக்கிறார் பாருங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த கோட்டை?
ஆட இதை நீங்க பார்த்தோம்னு சொன்னீங்களே, இதே உங்க ஐயன் கட்டின கோட்டையா?
ஆமா ஆமா, எங்க ஐயன் கட்டின கோட்டை இது.
அதான பார்த்தேன். எல்லார் தாட்டும் அந்த காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மை, ராஜா தேசிங்கு இவங்கெல்லாம் கட்டி வச்ச கோட்டையாட்டம் உங்க ஐயன்லாம் கட்டி வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா சத்தியமா சொல்றேன், நீங்க இந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. ஆகாயத்துல அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க.
உங்களுக்கு பொறாம, எங்க ஐயா அழகா கோட்டை கட்டிட்டாருன்னு உங்களுக்கு பொறாம.
கோட்டையா கோட்டை.
கட்ட தெரியலன்னா கம்முன்னு இருங்க.
ஆமா,
இந்த வாய் வீராப்பு கொண்டு குறைச்சல் இருக்கல.
அது சரி, வாய் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
ஆமா போங்க, உங்களுக்கு கூட காட்டின பாருங்க, என் புத்தி சொல்லணும்.